Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஈஸியான ஒரு ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறோம். சோயா சங்க்ஸ் இருந்தது அப்படின்னா இந்த ரெசிபியை வந்து 5 மினிட்ஸில் சூப்பராக செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு வானால் எடுத்துக்கோங்க. வானால் எடுத்துகிட்டு ஒரு 3 ஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்துக்கோங்க. நல்லா எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு, கடலப்பருப்பு இது ரெண்டும் சேர்த்து நல்லா கடுகு பொரிஞ்சு வரட்டும். இப்போ வந்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கருவேப்பிலையும் பொரிஞ்சிட்டு கடலப்பருப்பு வந்து நல்லா செவந்து வரணும். இந்த டைமில் 2 பெரிய வெங்காயத்தை வந்து நான் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்ச வெங்காயத்தையும் வந்து இப்போ இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயத்தை நல்லா சேர்த்துட்டு அதை வதக்கி விடுங்க. இந்த சாப்பாட்டுக்கு வந்து இந்த சோயா சங்க்ஸோட இந்த கிரேவியை வந்து போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா வதங்கிட்டுருக்கு. கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வெங்காயத்தை வந்து பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இந்த டைம் வந்து 2 பெரிய தக்காளி வந்து பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் கிரேவி அதிகமாக வேணும் அப்படின்னா 3 தக்காளி கூட சேர்த்துக்கோங்க. உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் 2 தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ 1 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வந்து தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வந்து இதாகணும், மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு வாணலில் வந்து சுடு தண்ணி வச்சு அதில் வந்து சோயா சங்க்ஸை வந்து போட்டு வச்சுருக்கேன். அது ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா கொல கொலன்னு ஆன மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் நேரம் போட்டு வச்சுருங்க. போட்டு வச்சுட்டு அதை நல்லா வந்து கையில் பிழிஞ்சு எடுத்துருங்க. அப்படியே தண்ணியாக போடக்கூடாது. அதனால் நல்லா பிழிஞ்சு எடுத்துருங்க. பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க ரெடியாக. இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் வந்து நல்லா வதங்கிட்டு இருக்குது. இப்போ அதில் வந்து 1/2 ஸ்பூன் வந்து கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க காரத்துக்கு. 1 ஸ்பூன் வந்து வரமிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா தக்காளி வெங்காயம் இந்த காரம் எல்லாம் சேர்ந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்தளவுக்கு நல்லா வதக்கிட்டு இப்போ வந்து அந்த சோயா சங்க்ஸை வந்து அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த சோயா சங்க்ஸில் வந்து ப்ரோட்டீன் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ குழந்தைங்களுக்கு வந்து வாரத்தில் ஒரு நாள் வந்து இது கம்பல்சரி கொடுங்க. பெரியவங்களுமே வந்து சாப்பிடலாம், உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இதை வந்து பிரியாணியில், கிரேவியில் இந்த மாதிரி எல்லாம் போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சாப்பாட்டுக்கும் வந்து நான் செய்கிற மாதிரி இந்த ரெசிபியும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதுவுமே வந்து சாப்பாட்டுக்கு தயிர் சாதத்துக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் தான் உப்பு சேர்த்துருந்தோம், அதனால் கொஞ்சம் பத்தாமல் இருந்தது. அதனால் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டால் இப்போ சோயா சங்க்ஸ் ஒரு கிரேவி மாதிரி ரெடி ஆகிடுச்சு. இதை சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ அல்டிமேட்டாக சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.